கல்யாணத்துக்கு அப்புறமும் நீங்க ஹாப்பியா இருக்கணுமா? நாங்க சொல்றத ஃபாலோ பண்ணுங்க.
நான் இவ இஷ்டப்பட்டதெல்லாம் செய்வேன்.
நான் என் இஷ்டத்துக்கு செய்வேன்.
ஒரு மூணு முடிச்சால முட்டாள.
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா.
ஒரு பொண்ண பார்த்த மாமா.
பொண்ண நீ பாக்குறது சரி, பொண்ணு ஒன்ன பாக்குற போது.
அட கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க.
என்கிட்டயும் சொன்னானுவனே.
ஓயா வர முடியாது.
பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது.
தெரிகிறதா?
ஹலோ,
அந்த போனை உன் சேட்டு கிட்ட கொண்டு போய் கொடு.
முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் யாருன்னு அவருக்கு தெரியும். அர்ஜென்ட்னு சொல்லு.
பேர சொல்லாம போன கொடுத்தா எங்க சேட்டு ரொம்ப கோவப்படுவாரு.
ஏய், பாய் கிட்ட இந்த போன் வந்திருக்குன்னு போய் சொல்லு.
யாருக்கு பாயி? எங்க சேட்டோட பாயா இல்ல எங்க சேட்டு பொண்டாட்டிக்கு பாயா?
என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. வீட்டுக்கு மூத்த பிள்ளையா பிறந்துட்டாலே அவன் ஒரு சுமதாங்கி. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் தாங்கி தாகணும்.
இந்த பார்சல் கவர் கட்டுறவனுங்களாம் நம்ம சாப்பிடணும்னு நினைச்சு கட்டுறானுங்களா, இல்ல உங்க அம்மால இவன் எப்படி சாப்பிடுறான்னு பாக்குறேன்டா நினைச்சு கட்டுறாங்களான்னு தெரியல. இதை பிரிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டுடா.
திண்டுக்கல் பூட்டு என்ன விலை?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு. நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
சூரியனே தேவையில்ல வித்துடலாமா?
அட பண்ணாட, என்ன உங்க அப்பா மூடு சொத்தா நீ பாட்டுக்கு எடுத்து விக்கிறதுக்கு? எனக்கென யாரும் இல்லையே.
நான் தான் இருக்கேன்ல.
ஐயோ, நீ இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, போமா கிளம்புமா.
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
உங்க ஒய்ஃப் அவங்க கையால ஒரு டம்ளர் காஃபி வேணும் சார்.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. தல தல தல, சீக்கிரம் வெளிய வா தல.
என்னடா
கட்டத்தோட ஆளுங்க நம்ம பூச்சி பண்ண.
உங்க எல்லார்கிட்டயும் ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
இங்க நான் மட்டும் தானே இருக்கேன்.
உன்கிட்ட சொன்னாதான் ஊருக்கே சொன்ன மாதிரி ஆச்சே.
சொந்தக்காரன் சுண்ணாம்பு மாதிரி அளவா இருக்கணும். அளவுக்கு மீறினா வாயும் வெந்துரும், வாழ்க்கையும் நொந்துரும்.
ஆனா நான் அப்படி இல்லை. ஒரு முழு நைட் நிம்மதியா தூங்கி எத்தனை வருஷம் ஆச்சு. என்னோட எல்லா சிரிப்புக்கு பின்னாடியும் கண்ணீர் இருக்கு. கடந்த காலத்தை தாண்டி வர முடியாத கோவம் இருக்கு. வலி, இழப்பு, காயம்.
சார், தோசை மாவு வாங்க போன என் புருஷனை ஒரு வாரமா காணோம் சார். ஒரு வாரமா என்னமா பண்ணிக்கிட்டு இருந்த? என்ன பண்றது, உப்புமா பூரி சப்பாத்தின்னு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன் சார்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நீங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா? இப்படி அக்காவுக்கு போன் பார்க்காம போய் பொழப்ப பாருங்க. சிரிக்காதீங்க போங்க.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.